Hey dude. Hi, Anthony.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாங்கள் பேசின இங்கிலீஷில் பேசின வீடியோவை தமிழில் திருப்பி ரீ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
Tamil
Thanks thanks to popular demand. Dhana சொல்லியிருக்காரு, நீங்களாம் வந்து ரொம்ப ஆசைப்பட்டீங்க நாங்கள் இங்கிலீஷில் பேசினது வந்து தமிழில் பேசுங்கன்னு.
Tamil
ஸோ தெரியல உண்மையா இல்லையான்னு. இந்த வியூ கவுண்ட் பார்த்து தெரியும் இது இவ்வளோ உண்மை, இவ்வளோ தனா வந்து என்கிட்ட காதில் பூ சுற்றி இருக்காருன்னு. ஏன் தனா,
சார் உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
உண்மைதானே?
நம்ம கமெண்ட்ஸில் போய் பார்த்தாலே டாப்பில் தான் சார் இருக்கும்.
உன் ஊர்லேருந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலையிலேருந்து நிறைய பசங்க தனா ஃப்ரெண்ட்ஸ்லாம் திருவண்ணாமலையில் இருக்காங்க. அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் தனா சிரிக்கிற?
இல்லை இல்லை சார், அவங்களாம் பண்ணுறது இல்லை சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோக்கு வந்தானுங்க, பண்ணானுங்க.
அப்படிலாம் இல்லையா?
அதுக்கப்புறம் ஒன்றும் புரியல, ரெண்டு போயிட்டானுங்க. அதோட முடிஞ்சிருச்சு அவங்க வேலை.
Right, getting back to the point. என்ன பேச வந்திருக்கோம்னா,
அதான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம one K to ten K monthly பட்ஜெட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணோம். அது என்னன்னா, நீங்கள் அதை தெளிவாக சொல்லியிருப்பீங்க, ஜென்சியோட ப்ராப்ளம்ஸ் அவுட்லைன் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அது நிறைய பேர் ஜென்சிஸ் பார்த்தாங்க. பட் அங்கே என்ன சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, ஜென்சிஸ் மட்டும் இல்லைப்பா, நான் ஃபேமிலி மேன் தான், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ம் ஏன் ஜென்சியும் ஃபேமிலியாக ஆக்கலாம், நல்ல என்ன தப்பு?
ஜென்சி நம்ம ஒன்றும் ஃபேமிலி ஆகலை, அவர் சொல்லுவார் நம்ம ஆக வேணாம், ஐயோ அது அது வேணாம்.
ஐயோ
ஸோ அதுமாரி
பாப்புலேஷன் அண்ணா இப்பயும் சொல்லி இருக்காரு, பாப்புலேஷன் க்ரோத். ஹலோ, ஆல்ரெடி நம்ம இந்தியா வந்து ஓல்டு கண்ட்ரி ஆகிடுவோமா இன்னும் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ். ஒன் ஜென்ரேஷனுக்கு தான்டா ப்ராப்ளம்.
ஓகே ஆ சரி சார்.
நானும் சேர்த்து சாம்பல.
அதோட அதோட அவுட்லைனும் நம்ம வந்து பாட்காஸ்ட்டை அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணும்போது தெரியும்.
ம்
ஸோ அது நாங்கள் ஏன் பண்ண மாட்டோம், அது இல்லை சார், அது இல்லை அது இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்களா ஈஸியாக பண்ணிக்கங்கடா பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகுதுன்னு, அதுக்கு பின்னாடி இருக்க அந்த நாங்கள் ஃபேஸ் பண்ணுற பேர்டன்ஸ், ஸோ அது வரும் பொறுமையாக.
என் வயசை சொல்றியா? இல்லை எவ்வளோ நாள் இருப்பேன்னு சொல்கிறேன். டேய் ம் கதையை ம் ம் ம்
அதில் என்னென்னா, ஜென்சிஸாக ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் ஃபேஸ் பண்ணுறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுமே அவ்வளோதான் என்னால் பட்ஜெட் ஒதுக்க முடியுதுன்றதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இது ஜென்சிக்கான ப்ராப்ளம்னு இல்லை, one K to ten K monthly வச்சிருக்கவங்களுக்கான main problem இது.
ம்
ஸோ இதில் நம்ம வந்து நாலு கேட்டகரியாக பிரிக்கிறோம் சார். என்னால் மந்த்லி ஒன் கேலேருந்து த்ரீ கே வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறவங்க. ஸோ ஆனால் நம்ம பேசிக் ஒன் கே தான் வைக்க போகிறோம் first category one K.
ம் First category one K. ம்
Second category வந்து two K to three K. So இந்த two K to three K வந்து minimum two K maximum three K இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு. தேர்ட் கேட்டகரி வந்து three K to five K, இந்த கேட்டகரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க.
ம்
ஃபோர்த் கேட்டகரி வந்து ஃபைவ் கேலேருந்து டென் கே வரைக்கும். ஸோ இந்த இந்த ஒரு மெஷர்மெண்ட்ஸில் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். இவ்வளோ தான் மந்த்லி என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ப்ராப்ளம். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஒரு கேட்டகரியிலுமே ஒரு சப் கேட்டகரி ஒன்று எடுத்துகிட்டு வரோம். இது இருக்கிற நாலு கேட்டகரியிலுமே அந்த சப் கேட்டகரி என்னன்னா, ஒன்று பிகினர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட்.
ம் ம்
அதாவது முன்னாடி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வர போகிறவங்க அப்படின்றவங்க, ஏற்கனவே என்கிட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது, நான் லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏற்கனவே, நம்ம பட்டாசு லிஸ்ட் மாதிரி அவங்க ஒரு பட்டாசு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். பட் என்னால் எவ்வளோ தான் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட்டில் ஏற்கனவே இருக்கவங்க, புதுசாக வரவங்க, இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே ரெண்டு கேட்டகரி பிரிச்சிடுறோம். ஒரு புதுசாக பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க வந்து ஏற்கனவே போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி, அந்த ஒன் கே என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும் மந்த்லி, அதுக்கு மேலே வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க
ம்
பிகினராக இருக்கவங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்?
ஓகே, நீ இப்போ இன்னும் குழப்பி விட்ருக்கேன்னு. இதில் என்ன குழப்பி விட்ருக்கேன்னா, நம்ம போன வாட்டி இங்கிலீஷில் பேசும்போது எல்லாரும் ஒன் வயசில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம்
இப்போ நீ என்ன புதுவாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் பார்க்கவங்கலாம் வந்து என்ன மாரி வயசான கிழவங்களாம் இருக்காங்க, என்ன பாட்டியாக இருக்காங்கல்ல, உன்ன மாரி கிடையாது, young and young and young strapping boy இல்லை, எங்களை மாரி வயசானவங்கன்னு.
அப்படி சொல்லலை, family மேன்ஸும் இருக்காங்க. ஆமாம் ஆமாம் சார், அது ஜென்சி இன்வெஸ்டர் பிளேலிஸ்ட்டில் ஸோ ஜென்சிஸ் பார்ப்பாங்கன்னு நினச்சேன்.
ஸோ ஸோ
பட் அந்த அவுட்லைன் வித்தியாசமாக இருந்துச்சு.
நம்ம ஜென்சி மாரி நம்மளும் எயிட்டி டூ மாரி ஏதாவது ஜென்சியாக பண்ணணும்.
ஆமாம் சார்.
இந்த பிவி என்ன அவன் பேர், பியூடி பை. நம்மளும் ஒரு பியூடி பை கட் அவுட் தான் வச்சா நம்ம சோல்ஜர்ஸ் இங்களும் வருவாங்க, பரவாயில்ல. So first one K one K நம்ம பார்க்க வந்து பிகினர்ஸ் மார்க்கெட்டில் நம்ம என்ட்ரே பண்ணதில்லை, சரியா?
ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட் டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மூணு கேட்டகரி நீ சொன்னதில் நாலு கேட்டகரி சொன்னது, இன்னும் நான் இப்போ சப் கேட்டகரி டிவைட் பண்ணுறேன், சரியா?
ம்
Twenty five to thirty, thirty ஆமாம் தேர்ட்டி டு ஃபார்ட்டின்னு வச்சுக்கோ.
ஓ, இது எனக்கு புதுசாக இருக்குது.
அப்புறம் ஆமாம் ஃபார்ட்டி ப்ளஸ், சரியா?
தேர்ட்டி டு ஃபார்ட்டி. ம் ஃபார்ட்டி ப்ளஸ். ம் ம்
இந்த கேட்டகரி வேறு வச்சுக்கோ. ஸோ இதுபடி பிரிக்கும்போது நம்ம ஃபஸ்ட் கேட்டகரி ஒன் கே இதில் பார்க்கும்போது twenty five to thirty one K உன்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நீ ஸ்டாக்ஸ் வாங்கலாம், சரியா?
ம் ம் அது புதுசாக வாங்குறவங்களே. ம்
ஏன்னா நீ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்க, உனக்கு ரிஸ்க் நீ நிறையா இருக்கலாம், சரியா?
ம் ம்
நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன் கே ஸ்டாக்ஸ் பார்க்கலாம், இல்லாட்டா இடிஎஃப் பார்க்கலாம்.
சரி ஓகே, அந்த ஸ்டாக்ஸ் என்னன்னு சொல்லிவிடுங்க. நாங்கள் இந்த வருஷத்துக்கான அண்டர் வேல்யூல பிக் பண்ண ஆரம்பிப்போம்ல.
ஆமாம், அதான்டா ஸ்டாக்ஸ் இடிஎஃப், சரியா? ஸ்டாக்ஸ் நீ பார்க்கும்போது என்ன இருக்குது நம்ம தௌசண்ட் ருபி ரேஞ்சில் நீ சொல்லும்போது நம்ம லிஸ்ட்டில் சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது, ஐடிசி இருக்குது, அப்புறம் நம்ம வந்து கர்நாடகா பேங்க் இருக்குது, அப்புறம் வந்து
ஓகே. ஆ ஐடிசி இருக்குது, கர்நாடகா பேங்க் இருக்குது, வேறு பணப்புரம் பண்ணலாம்ல சார்?
ஆ மணப்புரம் இருக்குது, மணப்புரம் இருக்குது.
மணப்புரம் பண்ணலாம். ம்
வேறு என்ன இருக்குது நம்ம லிஸ்ட்டில்? ம்
ஃபைவ் ஹண்ட்ரட் விட்டாலே அதுக்கப்புறம் டேரெக்டாக இண்டஸ்இன்லாம் வந்து குறைஞ்சிருக்கு, நைன் ஹண்ட்ரடில் இருக்குது.
ஆமாம், ஆனால் ரொம்ப அதுக்கு பதில் நீ இந்த பேங்க்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு பேங்க் ஆப்ஷன் பார்க்கும்போது மூணு பேங்க் பார்க்கலாம், South Indian Bank, I D F C, Karnataka bank.
Okay
F M C G பார்க்கணுன்னா ஐடிசி இருக்குது, கோல்டு சொல்லணும்னா மணப்புரம் இருக்குது, சரியா?
ஓகே ஓகே.
இது ஸ்டாக்ஸு.
ம்
இடிஎஃப்னு பார்த்தா கோல்டு பீஸ் இருக்குது, சரியா?
Gold piece.
ஆமாம், ஃபார்மா பீஸ் இருக்குது.
ம்
ஏன்னா நம்ம ஃபார்மா பீஸ் இந்த பட்ஜெட்டில் வாங்க முடியாது. ஸோ நீ ஃபார்மா பீஸ் பார்க்கலாம்.
ஓ ஓ ஓகே ஓகே. ஆ
அப்புறம் வந்து ஐடி பீஸ் இருக்குது, அது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இப்போதைக்கு ஐடி பீஸில் ரொம்ப வாங்க வேண்டாம், ஏன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வரணும்.
ம்
ஐடி மார்க்கெட் வந்து இப்போ ஒரு இதில் போயின்னு இருக்கு, ஒரு சைக்கிளில் போயின்னு இருக்குது.
ஓகே. ஆ
ஸோ ஐடி பீஸில் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் வாங்குங்க, ஜாஸ்தி வாங்க வேண்டாம். மெயினாக கோல்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபார்மா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஐடிஸும் வாங்கலாம், சரியா?
ம்
இது ஒன்று. இல்லாட்டா ஸ்டாக்ஸில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. சவுத் இந்தியன் பேங்க்கு, ஐடிஎஃப்சி. ஏன்னா சவுத் இந்தியன் பேங்க்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸு, ஐடிஎஃப்சிலாம் சிக்ஸ்டி டு செவன்ட்டி ருபீஸு, ஐடிசி வந்து ஐநூறுரூபா கம்மி, சரியா?
ம் ம் ஆமாம். ம் கர்நாடகா பேங்க் டூ ஹண்ட்ரடில் தான் சார் இருக்குது.
கர்நாடகா பேங்க் என்னடா விலை இப்போ? ஆ டூ ஹண்ட்ரடு.
டூ ஹண்ட்ரட் டு two தேர்ட்டியில் இருக்குது.
அப்புறம் மணப்புரம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரடு.
ஆமாம்
ஸோ நீ இதில் கலந்து கலந்து வாங்கலாம், சரியா?
ஆமாம். இதுலேயும் ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிடக்கூடாது சார். அந்த சவுத் இந்தியன் பேங்க்னா சவுத் இந்தியன் பேங்க் ஃபஸ்ட்டு மாதம், அடுத்த மாதம் ஃபுல்லாக ஐடிசி, அடுத்த மாதம் கர்நாடகா, அப்படி பண்ணுறது பண்ணிட்டாங்கன்னா அதையும் சொல்லணும்ல.
இல்லை, நோ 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 No no நீ என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணணும். நீ சாப்பாடு சாப்பிட்றது மாதிரி, சரியா?
ம்.
தாலியில் வந்து வெறும் ரசத்தை மாத்திரம் குடிச்சிட்டு நீ போக மாட்டேன், வயிறு ரொம்ப அதில்.
<laughs> போகக்கூடாது. ஆ.
அதேமாரி கொஞ்சம் கலந்து கலந்து வைக்கணும், சரியா?
ம். ஓகே, ஓகே. ஆ, ஆ.
கொஞ்சம் கூட்டு பிரியாணி மாரி செய்யணும். ஸோ ஆயிரம் ரூபாய் நீ வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ நீ கொஞ்சம் சவுத் இந்தியன் பேங்க் வந்து ஒரு அஞ்சு வாங்கினேன்னா அது ஒரு ஐ நூறுரூபா ஆயிடுச்சு, சரியா?
ம்.
பாக்கி நைன் ஹண்ட்ரட் ருபீஸில் நீ ஐடிசி வேணால் ஒன்று வாங்கு. அது வாங்கிட்டேன்னா இன்னும் ஒரு நானூறுரூபா தான் இருக்கும்.
நானூறுரூவா தான் இருக்குது. ம்.
நானூறுரூபாயில் வந்து நீ ஒரு மணப்புரம் வாங்கலாம், இல்லாட்டா ஒரு கர்நாடகா பேங்க் வாங்கலாம், இல்லாட்டா ரெண்டு மணப்புரம்.
இல்லை சார், ரெண்டுமே வாங்கலாம். ஏன்னா நம்மளுது ஃபிக்ஸடாக பார்க்கும்போது நானூறுரூவாய்க்கு கீழே தான் இருக்குது. ஐநூறுரூவா.
ஆமாம், ஸோ நீ ரெண்டு மணப்புரம் வேணால் வாங்கிக்கலாம், சரியா?
ம்.
இல்லாட்டா இது ரெண்டும் வாங்கிட்டு கோல்ட் பீஸ் கூட வாங்கிக்கலாம். கோல்ட் பீஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸ்லேயும் இருக்கும்போது கோல்ட் பீஸ் நீ இன்வெஸ்ட் பண்ணணும், இடிஎஃப்லையும்.
ம்.
So gold Piece at least நீ வந்து ஒரு five percent to ten percent portfolio நீ இந்த வயசில் இருக்கும்போது கோல்டில் இருக்கும்.
okay. ஆ. ம். அப்போனா ஆயிரம் ரூபாய்க்கு என்னால் வந்து ஒரு ஐநூறுரூவா வந்து கோல்டு பீஸில் இருந்தே ஆகணும் மினிமம்.
ஆமாம், ஸோ மினிமம். இல்லாட்டா ஐம்பது ரூபா தான் போடு, கோல்டு கோல்டில் போட்டுட்டே போகணும், சரியா?
ஓகே, ஓகே. ஆ.
ஸோ இதான் age twenty five to thirty one K. Next வந்து two thousand to three thousand rupees for the first age group. இவங்களும் வந்து ஸ்டாக்ஸில் வாங்கலாம்.
ம்.
இங்கே வந்து இப்போ டூ கே டு த்ரீ கேன்னு வரும்போது புது ஸ்டாக்ஸ் இன்னும் இதில் ஆட் ஆகிக்கலாம்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாக்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இதோட நாட்கோ உங்களுக்கு ஆப்ஷனாக வரும், டாக்டர் ரெட்டி வரும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்ஸும் உங்களுக்கு ஆப்ஷனாக வரும்.
சார், நம்ம இதுலேயே எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு நமக்கு டாடா மோட்டர்ஸ் கிடைக்குதுல்ல ஒன் கே, அதை மறந்துட்டோம்.
ஓ சாரி, டாடா மோட்டர்ஸும் இருக்குங்க. டாடா மோட்டர்ஸ் ஆ மறந்துட்டோம்.
ம்.
டாடா மோட்டர்ஸும் இருக்குது. டாடா மோட்டர்ஸ் ஆனால் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். அது ஒன் ஒரு மாதத்துக்கு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா பாக்கி முந்நூறு ரூபாய்க்கு வேணால் கோல்டு வாங்கிக்கலாம், இல்லாட்டா பேங்காக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்.
ம்.
So Tata Motors every month ஒன்று வாங்குறது கஷ்டம், ஏன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ஒரே டே டாடா மோட்டர்ஸாக இருக்கும்.
டாடா மோட்டர்ஸாக இருக்கும். ம்.
ஸோ ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் விட்டு வாங்கலாம் ஒன் கேல இருக்கும்போது.
ம்.
இதே வந்து நீங்கள் டூ டு த்ரீ கே இருக்கும்போது நீங்கள் டெஃபினட்டாக மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணலாம், சரிங்களா?
ம். ஓகே. ஆ.
ஸோ இதேமாரி நீங்கள் பட்ஜெட்டை திருப்பி ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஸ்டாக்ஸ்லேயும் கோல்ட்லேயும் இதுலேயும் வந்து டூ டு த்ரீ கேனா ஒரு டென் பர்சன்ட் கோல்டுனா ஒரு முந்நூறுரூபா கோல்டு, சரியா?
கோல்ட்லேயும்
கோல்டில் இருக்கணும். This is for two to three K.
beginners two to three K beginners twenty five to thirty.
ஆமாம், correct. Three to five K வரும்போது இங்கே தான் வந்து இதெல்லாம் ஒன் மாதம் ஒரு வாட்டி க பிகினிங் அந்த மந்த் சேலரி வரும்போது இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க, சரிங்களா?
ம். ம்.
த்ரீ டு ஃபைவ் கே வரும்போது அப்போ வந்து I would not advise ஒரே மாதத்தில் முதல் நாளில் எல்லாத்தையும் போடுங்கன்னு போ சொல்ல மாட்டேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா அந்த ஃபைவ் கே எடுத்து ஸ்பிளிட் it weekly இன்னும் மண்டே, ஆமாம் மண்டே வாங்குங்க அப்படின்னு பார்க்க சொல்லுவேன், சரியா?
ஸ்ப்ளிட் பண்ணுங்க. ஆ.
So that way weekly once நீங்கள் மார்க்கெட் என்ட்ரு பண்ணி அப்போ நீங்கள் ஏன் நான் வீக்லி போட சொல்கிறேன்னா அப்போது என்ன ஆகும்னா உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா மாதத்தில் ஒரு நாள் வாங்கும்போது நீங்கள் ஒரேடியாக சவுத் இந்தியன் பேங்க்கு, மணப்புரம், டாடா மோட்டார்ஸ் வாங்கிட்டு அப்புறம் you stuck.
ஓகே, ஓகே. ம். ம்.
நீங்கள் இதுமாதிரி ஸ்ப்ளிட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்லி உங்கள் மைண்ட் வந்து ஃப்ராக்மெண்ட் ஆகிறதுனால வாரம் வாரம் நீங்கள் வேறு மாதிரி யோசிப்பீங்க, வேறு மாதிரி வாங்குவீங்க.
ம். ம்.
ஸோ இன்னும் உன்னோட போர்ட்ஃபோலியோ வந்து இன்னும் டைவர்ஸ் டைவர்சிஃபை ஆகும்.
Diversify.
So this is also good, சரியா?
ம்.
த்ரீ டு ஃபைவ்க்கு ஸ்டாக்ஸ்.
ம்.
இதே வந்து இப்போ ஃபைவ் டு டென் கே வரும்போது இதில் நான் என்ன சொல்லுவேன்னா, இதில் வந்து டென் பர்சன்ட் வந்து கோல்டில் போடுங்க, ஆயிரம் ரூபாய்.
ம். ம்.
சரி, ஆமாம், பாக்கி வந்து நீங்கள் ஸ்டாக்ஸில் ஸ்ப்ளிட் பண்ணி போடலாம்.
ஃபிக்ஸட் மாதிரி. ஓகே. ஆ.
இதுவும் வந்து திருப்பி ஸ்ப்ளிட் இன்டு ஃபோர் வீக்ஸ். அப்புறம் you can இதே ஸ்டாக்ஸ்லாம் உங்களுக்கு ஆப்ஷன் வரும்.
ம்.
இதில் தவிர வேறு என்ன இருக்குது உங்களுக்கு ஆப்ஷனு? நிறைய பேர் வந்து ஹீரோ மோட்டர் கார்ப் கேட்குறீங்க, இப்போ அது வேல்யூவில் இருக்குது. ஸோ if you want உன்கிட்ட டென் கே இருக்குன்னா you can afford to buy one Hero MotoCorp.
ம். okay. ஆனால் அது ஒரு கேள்வி கேட்டாங்க, நான் அது பீரிச்சில் பேசலான்னு பார்த்தேன். ஹீரோ மோட்டார்ஸ் வந்து வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன இது வைர ஊசி தானே அப்படின்னு நினச்சி நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் பீலாம் ஓகே அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் எது என்ன நமக்கு இதோட கன்சிடரேஷன் அதிகமாக இருக்குன்னு கேட்கும்போது, ப்ரோ பொங்கல் காசு கொடுத்தாங்க ஒரு நாலாயிரம் ரூபா இருக்குது, அதனால் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
I won't உங்களுக்கு வந்து ஒரு லம்சம் இந்த மாரி வருதுன்னா அப்போ வந்து I will not advise you to buy Hero MotoCorp.
ம். அந்த மாதிரி வரவங்க தான்.
உங்களுக்கு வந்து இப்போது இப்போ உங்களுக்கு யாராவது தாத்தா வந்து பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தாருன்னா உடனே போய் ஒரே நாளில் அதில் ஸ்டாக்கையும் வாங்காதீங்க. அது உங்கள் கிட்டியில் போட்டுக்கோங்க அண்ட் ஸ்ப்ளிட் that அப். பொறுமையாக திருப்பி டிஃபன் காஃபிலே வாங்குங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு இந்த நாலாயிரம் ரூபாய் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக போய் ஒரு ஹீரோ மோட்டர் கார் வாங்குறீங்க. திடீர்னு இந்த ரெண்டு மாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஏதோ விளையாடிட்டு மார்க்கெட் ஒரேடியாக இறங்கிச்சுன்னா அந்த நாலாயிரம் ரூபாய் வந்து மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா ரொம்ப வலிக்கும், சரிங்களா?
ம். ம்.
இதே இந்த நாலாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் பிரித்து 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 ஐடிசியாக போட்டு இன்னும் பொறுமையாக டிஃபன் காஃபியாக வாங்கிட்டு போனீங்கன்னா மார்க்கெட் மூவ் ஆகும்போது உங்களோட ஆவரேஜ் காஸ்ட் ஆவரேஜிங் வந்து எப்படி வாங்கும்போது அப்படி போகும்.
ம். ம். குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஸோ உங்களோட வலியும் அவ்வளோ கம்மியாக இருக்கும்.
சரி, இப்போ நம்ம எப்படி வந்துட்டாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம். இப்போ நாலாயிரம் ரூபாய் அக்கௌண்ட் இப்போ கையில் கிடச்சிச்சு அப்படின்னா முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்கன்னா, போயிட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்கலாம், ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கலாம், இல்லை காஸ்ட்லியான பட்டாசு, இல்லை பொங்கல் டைமில் வந்து பார்த்தோன்னா ஏன்னா மூவிஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட்லியாக செலவு பண்ணுறதுக்கு போனாங்க. இப்போ என்ன காஸ்ட்லியாக ஒரு நம்ம லிஸ்ட்டில் என்ன இருக்குது அதை வாங்கலாம், அதுதான் இப்போ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் கிளம்பும். அதனால
நோ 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 அது தப்பு. ஏன்னா அதே காஸ்ட்லியான ஐட்டம் வந்து திடீர்னு இறங்கிதுன்னா வலி யார் இருந்தாலும் வலிக்கும்.
ம்.
ஏன் எனக்கே வலிக்கும்.
ம்.
இப்போ நான் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து திடீர்னு முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா எனக்கும் தான் வலிக்கும். வலி வலி தான், சரியா? நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கலாம், நான் வந்து புத்தர் மாரி, நான் கல் மாரி, காக்கா மாரின்னு. ஆனால் குத்தினா என்ன மனு மனிதனுக்கும் மேலே சதை தான் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் ஆர்மர் கிடையாது.
வலிக்கும். <laughs>
ஸோ கத்தி வச்சு குத்தினா எல்லாருக்கும் ரத்தம் தான் வரும், சரிங்களா?
ஓகே. ஆ.
ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், லம்சம் இது மாரி வரும்போது இன்வெஸ்ட் அது போட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கோல்டு வாங்குங்க, ஸ்டாக் வாங்காதீங்க, சரிங்களா?
ம். புரிஞ்சு புரிஞ்சிருக்கும். ம்.
இப்போ திடீர்னு கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா வந்திருக்கு, நான் எங்கேயாவது போட்டானோ, இல்லை எனக்கு வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கு, எங்கேயாவது போட்டோம்னா குவைட்டாக கோல்டு வாங்குங்க.
ம்.
உப்பே அந்த ரூலாக வச்சுக்கோங்க, at least for the next one year two இயர்ஸ்க்கு நான் டிஃப்ரெண்ட்டாக சொல்ல வரைக்கும். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் நீங்கள் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
நான் அடுத்த கேட்டகரி வரும்.
ம்.
இது வந்து thirty to forty year old. Thirty to forty year old என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு வந்து ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியாக பார்த்துக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி டென் இயர்ஸ் தாண்டியாச்சு, நீங்கள் தேர்ட்டி ஃபார்ட்டி வந்தீங்க, ஃபார்ட்டி போகனா ரீச்சிங்க.
இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க.
ஆமாம், புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்போ நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் கேல வந்து இடிஎஃப் பாருங்கள், அப்புறம் வந்து நிஃப்டி பாருங்கள், பாசிவ் நிஃப்டி ஃபிஃப்டி.
இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் சொல்கிறீங்க.
ஆமாம், இண்டெக்ஸ் ஃபண்ட் பாருங்க.
ஆ ஓகே. ம்
ஸோ நிஃப்டி இடிஎஃப்பும் இருக்குது. நிஃப்டி இடிஎஃப் வாங்கினா இல்லை மியூச்சுவல் ஃபண்டு பாசிவாக வாங்குங்க, சரிங்களா? அதில் வந்து உங்களோட தௌசண்ட் ருபீஸில் வந்து என்னது ஒரு டென் பர்சன்ட் கோல்டில் போடுங்க. ஸோ நூறுரூபா கோல்டில் போட்டுட்டு இடிஎஃப் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுங்க, சரியா?
ம் ஆ
நானூறுரூபா தான் பேலன்ஸ் இருக்கும். அந்த நானூறுரூபா வச்சு நீங்கள் ஸ்டாக்ஸ் பாரு, இல்லைனா வேறு ஏதாவது என்ன பாருங்கள், உங்களை என்ன ஆசையோ பண்ணுங்கள்.
ம் ம்
ஆனால் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம்
இது இந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி பிரின்சிபல் இதே applies all the way down going down, சரிங்களா?
ஓ, இருக்கிற நாலு கேட்டகரியுமே
ஸோ கரெக்ட். நீங்கள் வந்து பாசிவ் ஃபண்டில் கொஞ்சம் போட்டு ஆகணும். ஸோ நீங்கள் டூ டு த்ரீ கே இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் பாசிவாக போடுங்க, கோல்டு டென் பர்சன்ட் போடுங்க, பேலன்ஸ் நீங்கள் ஸ்டாக் வாங்கலாம்.
ம் ம்
ஸோ ஈவன் நீங்கள் வந்து இப்போ டென் கே இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா அதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு two thousand two thousand five hundred rupees வந்து பாசிவ் ஃபண்டில் போடுங்க, இடிஎஃப்ல நிஃப்டி இடிஎஃப்ல போடுங்க, கோல்டு வாங்குங்க, பேலன்ஸ் வந்து ஸ்டாக் வாங்குங்க.
ம் பேசிவ் ஃபண்ட்ஸ். ஆ ம் ம் ஓகே.
இது ஏன்னா உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து இன்னும் சீக்கிரமாக வரும்.
ஆ
உனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, நீ வந்து நாற்பது வருஷம் கழிச்சு தான் நீ பணத்தை எடுக்கணும்னு பார்ப்ப.
ஆமாம். ம்
நீ உனக்கு ஆல்ரெடி நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா உனக்கு ஒரு இருபது வருஷத்துலேயே தேவைப்படுற மாதிரி இருக்கலாம்.
ம்
அந்த இருபது வருஷத்துலேயே தேவைப்பட மாதிரி இருக்கலாம். நீ வந்து அப்போ கொஞ்சம் ஹெட்ஜ் பண்ணணும் மார்க்கெட் ரிஸ்க்கை. அந்த ஹெட்ஜிங் எப்படி பண்ணணும்னா நீ அந்த நிஃப்டி பாசிவாக வாங்கினா லாங் டேர்மில் அதை ஹெட்ஜ் பண்ணணும்.
ஆ ம்
சில ஸ்டாக்லாம் மேலே கீழே இருக்கும்போது உனக்கு பணம் தேவைப்படும் போது அட்லீஸ்ட் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி நீங்கள் போடுறது பாசிவாக வந்து அது வளரும்.
ம் ம்
Now forty plus, சரியா?
forty plus மெயின் கேட்டகரி.
என் கேட்டகரி என் ஆமாம், இப்போ தான் புதுசாக பிகினர் நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸில் ஆரம்பிக்கிறீங்க ஒன் கேனா டெஃபினட்டாக வந்து நிஃப்டியில் இந்த போட்டுன்னு போங்க.
ம் ஆ ம்
ஃபிஃப்டியாக ஸ்ப்ளிட் பண்ணுங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் நிஃப்டியில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி பர்சன்ட் போடுங்க, பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் கோல்டில் போடுங்க.
ஓகே. ம் ஸ்டாக்ஸு
நிஃப்டி ஸ்டாக்கு தானேடா. நிஃப்டி ஃபிஃப்டி நீ பாசிவாக வாங்கும்போது என்னது வாங்குற நீ இண்டெக்ஸில்?
பட் ஸ்டாக்கில் தானே எங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும்.
ஆம், இல்லை இல்லை, நீ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீ நிஃப்டி பாசிவாக போடுறது வந்து buying Nifty fifty stocks.
ம் Correct sir. But அந்த ஓவரால் அப்ரிசியேஷன் இல்லை, சிஆர்ஜிஆர் படி பார்த்தோம்னா வரும்
பிகினர் பா நீ, நீ இன்டர்மீடியட் அட்வான்ஸ் இல்லை டூட். நீ இது வந்து ஆல்ரெடி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் பண்ணியிருக்கேன்னா உனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியுது, சரியா?
இல்லை ஃபார்ட் ஓகே. ஆ
உனக்கு ஆல்ரெடி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகிட்ட, நீ ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்துக்க, தானா வீடியோ பார்த்து நீ இன்ஸ்பயர் ஆயிருக்க, சரியா?
ம் ம்
ஸோ இந்த மாரி நிலமையில இருக்கும்போது உனக்கு ஒன்றுமே தெரியாது மார்க்கெட் பற்றி.
ம் ஸோ அப்போ அந்த ஃபார்ட்டியாக இருந்தாலும் கற்றுக்கணும்.
ஸோ நீ கற்றுக்கணும். ஃபார்ட்டியாக இருந்தால் நீ கற்றுக்கணும். அட்லீஸ்ட் நீ டுவெண்ட்டி ஃபைவாக இருக்கும்போது உனக்கு டைம் இருக்கட்டும், நிறைய டைம் இருக்கும் உனக்கு மிஸ்டேக் பண்ணதுக்கு, சரியா?
ஓகே ஓகே. ஆ புரியுது. ஆ ம்
நீங்கள் வாய்க்கு விழுந்தனா எலும்பெல்லாம் உடையாது. நீ நாற்பது வயசில் போய் இங்கே வைக்கி விழுந்தனா அவ்வளோதான், ரிட்டையர்மெண்ட் தான் உனக்கு.
ம் புரியுது புரியுது. டைரக்ட் ரிட்டையர்மெண்ட் தான்.
ஆமாம், சரியா? பென்ஷன் தான் எனக்கு வேண்டியதான். ஸோ அதனால நான் சொல்கிறேன்.
ம் புரியுது சார். ம்
ஸோ அந்த மாரி நிலமையில இருக்கும்போது ஃபிஃப்டியாக ஸ்ப்ளிட் பண்ணு for all categories, fifty percent split பண்ணி கோல்டு அண்ட் பாசிவாக வாங்கு.
ம் ம்
இது பிகினர்ஸுக்கு.
So no beginner parts over.
Beginner பார் அவ்வளோ.
அப்புறம் இதில் வந்து நீங்கள் பீரிச்சில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இது இன்னொரு வாட்டி அந்த கிராஃப் என்கிட்ட இருக்குது, அதை நான் அப்படியே சொல்லிட்டுமா?
ம் ஆ
இந்த three K to ten K sir எப்படி பிரிச்சிருந்தார் அப்படின்னா, அவங்க எல்லாருமே மந்த்லி ஃபோர் ஆப் டிவைட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருந்தார். அது ஃபோர் கே இப்போ இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மினிமமாக வச்சுக்கிட்டார். ஃபோர் கே நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வீக்லி ஃபோர் இருக்குது, one K one K one K one K. So அது வந்து நம்ம கிராஃப்க்கு அதில் கீழே வரும். ஸோ அந்த ஒன் கே ஒன் கே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி பண்ண போகிறோம் ஃபோர் கே பிரிச்சு. இதே டென் கே இருக்குது அப்படின்னா two point five K two point five K two point five K. இதே ஃபைவ் கே இருக்குது அப்படின்னா one point two K one point two. இந்த மாதிரி வந்து பிரித்து அந்த ஃபோர் வீக்ஸ் பண்ண சொன்னார். ஸோ அதுதான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் தான்.
கரெக்ட்.
ம்
இது வந்து it's also true for ten K. நான் இப்போ பாசிவாக ஸ்ப்ளிட் பண்ணி பாசிவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கிறனால நிஃப்டிலையும் கோல்ட்லையும் அவாலையும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நிஃப்டி ஃபிஃப்டியில் மந்த்லி பிகினிங்கில் five thousand rupees Nifty fifty பாசிவாக போட்டு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கோல்டு போடுன்னு சொல்லலை.
ம்.
அவாலையும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி weekly to buy gold, weekly to buy Nifty.
ம்.
ஏன்னா அவாளுக்கும் அந்த மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகும்போது வலிக்கும்.
ம். ஓகே.
சரி, எஸ்பெஷலி பிகினராக இருக்கும்போது ரொம்ப வலிக்கும்.
ம் ம்.
ஸோ நீ நிஃப்டி ஃபிஃப்டியில் பாசிவாக போடணும், திடீர்னு ஒரு மாதம் ரெண்டில் பிகினிங் மாதத்தில் நீ ஒரு யூனிட் காஸ்ட் போட்ட, திடீர்னு வந்து இவ்வளோ இறங்கிட்டா மந்த் என்ன ரொம்ப வலிக்கும்.
ம். வலிக்கும். ம்.
இதே வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மூலமாக போட்டிருந்தா அந்த வலி கம்மியாக இருக்கும்.
ஓ, புரிஞ்சுது.
கோல்ட்லேயும் அது கோல்டு ப்ரைஸும் ஃப்ளக்சுவேட் ஆகும்.
கோல்டு. ம்.
ஸோ பிகினியர்ஸ்னால் இன்னும் தெரியாது உனக்கு, மார்க்கெட் மேலே கீழே போகும், மேலே ஏறிட்டோம், டோன்ட் வரின்னு.
ம். ம்.
அதனால் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது ஆல்வேஸ் பெட்டர்.
ம். பெட்டர். ஸோ இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டகரி போகலாம்.
ஆமாம், experience already investing already investing one கேனா stocks.
Direct stocks. ம்.
எஸ், ஆனால் அதையும் நான் என்ன சொல்லுவேன்னா டென் பர்சன்ட் எடுத்து கோல்டில் போடுங்க. ஏன்னா கோல்டு வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ கோல்டில் போடுங்க, பாக்கி எல்லாம் stocks. But this is also true for all categories, thirty forty forty plus எல்லாரும் வந்து you can look at stocks and gold.
ம். Gold. ஆனால் இதில் நீங்கள் கோல்டை தாண்டி இதுவும் சொல்லியிருந்தீங்க, ஐடிபிஸும் சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே இருக்கும் உங்களுக்கு ஐடி செக்டரில் இப்போ இது இல்லாதவே நம்மக்கிட்ட stocks கேட்டகரியில் தான்.
Yes yes yeah but so I T Bs எப்படின்னா, if you already எக்ஸ்பீரியன்ஸ்னா then you can look at I T Bs. நீங்கள் வந்து ஏன்னா இப்போ விப்ரோ, நம்ம டிசிஎஸ், நம்ம இன்ஃபோசிஸ் எல்லாம் வந்து it's all over thousand rupees.
ம். ம்.
So unless நீங்கள் வந்து இப்போ three five to three to five K இருக்க வரைக்கும் ரேஞ்சில் நீங்கள் அதை பார்க்கவே முடியும்.
ம்.
அவாகும் வந்து கஷ்டம், மாதத்துக்கு ஒரு ஸ்டாக் தான் வாங்க முடியும்.
ம். Okay okay.
So best way to get exposure into these high heavy weight companies is I T Bs. This is also true for pharma.
ம். Pharma piece.
ஃபார்மாலாம் நீ பார்க்கும்போது டாக்டர் ரெட்டி, நாட்கோ தான், அது ரெண்டும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது.
ம்.
So getting into pharma Bs is the best option. அது வழி தான் பெஸ்ட்டு.
ம்.
ஏன்னா உங்களோட பட்ஜெட் ஏறும்போது நீங்கள் அப்போது கன்சிடர் பண்ணலாம்.
ம். ம்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
இதுதான் பேசிக் ப்ளே. ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்.
ம்.
அண்ட் மாதம் பிகினிங் ஆறு ஒருத்தரே ஒருத்தர் கேட்டகரி தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க வந்து இந்த ஒன் கே. நீங்கள் ஒன் கே தான் இருக்கும் உங்ககிட்ட பிகினிங் ஆல்ரெடி இன்வெஸ்டிங் ஒரு மாதத்துக்கு ஒன் கே தான் இன்வெஸ்ட் பண்ணால் பிகினிங் அந்த மந்த் வரும்போது இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறந்துடுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நியூஸ் படிக்காதீங்க, மார்க்கெட் பற்றி ஒன்றும் தேடாதீங்க, வீடியோ பாருங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக.
ம். ம்.
இதை பார்த்து ஏதாவது இட்லி தோசை சாப்பிடும்போது, ஏதாவது சரணாகதி பண்ணும்போது பாருங்கள்.
ம். பாருங்க. ஆ.
ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு நான் உடனே மார்க்கெட்டை நாளைக்கு ஓப்பன் பண்ணி பண்ணுறேன்னு பண்ணாதீங்க, அது தவறாயிடும். ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் அது ஏதாவது அரைக்குறையாக கேட்டு இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பீங்க.
ம். ம்.
இதேமாரி நீங்கள் ஆல்ரெடி ஒன் கே இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, திடீர்னு இந்த மாதம் உங்களுக்கு திடீர்னு லம்சம் வந்திருக்கு, போனஸ் ஏதோ கொடுத்துருக்காங்க, அது என்னன்னா குவைட்டாக கோல்டு வாங்குங்க.
ம். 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 கோல்டா கோல்டு. ம். ஓகே. ம்.
சரிங்களா? வேறு ஒன்றும் வாங்க வேணாம், கோல்டு வாங்கிட்டு குவைட்டாக இருங்க.
ம்.
இது தவிர நான் இப்போ சொல்லுற மாரி சொல்லிடுறேன், இன்னொன்று பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்டு இதையும் சொல்லிடுறேன். நிறைய பேர் லம்சம் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு கேட்குறாங்க. சரியா? Two to three years, I mean zero to two இயர்ஸ்க்குள்ளே வேணும்னா கோல்டு வாங்குங்க. உங்களுக்கு டூ gold piece, சரியா?
கோல்டுனா it gives piece. ஆ
உங்களுக்கு என்ன கோல்டு வேணுமோ கோல்டு வாங்கிக்கோங்க.
சார், லம்சமாக இப்போ ஒன் லேக் வாங்குறோம், கோல்டே வாங்கலாம்ல?
அதான் நான் சொல்கிறேன், ஃபிசிக்கல் கோல்டு ஆ வாங்கலாம்.
டைரக்ட் கோல்டு சொல்கிறேன். ஆ ஆமாம் ஆமாம். ம் சரி ஓகே. ம்.
கோல்டு அதான் option is up to them டா.
ம். Okay, okay, okay.
உனக்கு லிக்விடாக வேணால் கோல்டு பீஸ் வாங்கிக்கோ, சரியா?
ம். ம்.
உனக்கு ஸ்டோர் பண்ண வசதி இருக்குன்னா ஆமாம்.
ம்.
ஏன்னா நீ நல்லா ஒன் லேக் கோல்டு வச்சுன்னா ஏன்னா நம்ம தலையை தான் எடுத்துன்னு போயிடுவோம்.
<laughs>
நம்ம அருண் மாரி இருந்தால் தான் கோல்டு இருக்கும், சரியா? So two to five years இருக்குன்னா பாண்ட் வாங்கு, லம்சம்ல அந்த இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி ஸ்டாக்ஸ் வாங்கு.
ah okay. Ah. ம். ம்.
ஃபைவ் டு டென் இயர்ஸ் அந்த பணம் அந்த லம்சம் தேவையில்லாட்டா பாண்ட்ஸில் போடு, பாக்கி இன்ட்ரெஸ்ட் வர வந்து நிஃப்டியில் பாசிவாக போடு,
பாண்ட்ஸ் ஓகே சார்.
சரியா?
ம்.
இதான் அட்வைஸ் ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் பாண்ட்ஸ் சொல்லிட்டீங்க. ஏற்கனவே என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்குது என்னன்னா,
அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாரும் என்ன கேட்குறீங்கன்னா பாண்ட்ஸ் வாங்குறதுக்கு ஒரு என்ன பாண்ட் வாங்கணும், என்ன பாண்ட் வாங்கணும், என்ன இதில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் புரியணும்.
அதை தான் நான்
பாண்ட் வந்து ஸ்டாக்ஸ் மாரி இல்லை, ஈஸியாக வாங்கி விற்க முடியாது.
ம்.
நீ ஸ்டாக்ஸ் வந்து அதுவும் நம்ம ஐடிசி மாரி ஸ்டாக்ஸ்லாம் நீ ஈஸியாக வாங்கி விற்கலாம், சரியா?
ம். ம்.
அப்புறம் உனக்கு ப்ரைஸ் வேறு தெரியும், இங்கே விலை ஏறுது விலை இறங்குதுன்னு.
ம்.
பாண்ட் எப்படின்னா விலை உனக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது.
ம்.
உனக்கு நீ எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் நீ நம்ம சேனல் பார்க்க மாட்டே. ஏன்?
அந்த பாண்ட்ஸ் பார்க்க மாட்டீங்க.
ஆமாம், ஏன் நீங்கள் எங்கள் சேனல் பார்க்கணும்னா நீங்கள் எக்ஸ்பர்ட் இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், சரியா?
ஆ.
உடனே எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கீழே அடிப்பாங்க, உனக்கு உனக்கு ஒன்றும் தெரியாது, அறிவு இல்லாத முட்டை இல்லைன்னா நீ பாண்ட்ஸ் எப்படி ஆனால் விற்கலாம் வாக்கலாம், ஓகே நீங்களாம் பெரிய ஆளுங்க, நீங்கள் போங்க.
நான்
இந்தமாரி ஆமாம், எங்களை மாரி முட்டாளுங்க பின்னாடி இருங்க.
நான் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணேன் சார். என்கிட்ட எல்லாம் சொல்றது என்னன்னா, நீங்கள் இவ்வளோ வீடியோ பண்ணிட்டீங்களே, ஏன் பாண்ட்ஸை பற்றி இன்னும் பேசலைன்னு.
ம் அதான் பாண்ட்ஸ் நீ சொன்ன மாதிரி லைட் ஆன் ஆஃப் ஆச்சு பற்றியா?
அந்த ஸோ பார்த்துருப்பீங்க.
கடவுளே சொல்கிறான், தனா சொல்கிறான், கடவுள் மிடிக்கிறான்.
ஏன் ஏன் இல்லை அதுக்கு இல்லை சார், ஏன் அதை நான் ஆட் பண்ணல அப்படின்னா எனக்கும் அது வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்றும் ஸ்டாக்ஸே வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. சார் வந்து பேசிக்காகவே சொல்லிட்டாரு, நீங்களும் அதான் சொல்றீங்க, லம்சமாக வந்து ஒன் லேக் டூ லேக் இந்த அமௌண்ட் வச்சிருக்கவங்க தான் நம்ம வந்து பண்ணணும். எந்த நான் வந்து ஜென்சி இன்வெஸ்டர் சீரீஸில் தான் எடுத்துன்னு வரோம். அதில் ஜென்சிஸாக வரும்போது நமக்கு வந்து எந்த ப்ராப்ளம் தான் அவுட்லைன் பண்ணோம். One K to ten K, நம்ம இன்னும் ஒன் லேக் லெவலில் போகல. ஸோ அப்படியே என் கூட இப்போ ஜேர்னி வரும்போது அவங்க ஜேர்னி வந்தாங்கன்னா அப்போ வந்து பாண்ட்ஸ் உள்ளே வரலாம்.
கரெக்ட். அப்புறம் பாண்ட்ஸ் வாங்குறது நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல பாண்ட் புரோக்கர் இல்லாட்டா ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் பிடிச்சி என்ன ஏதுன்னு ஒழுங்காக தெரிஞ்சுண்டு ஆயிரம் வாட்டி கேள்வி கேட்டுண்டு அதுக்கப்புறம் வாங்குங்க.
ஸோ இப் ம் ம் ம்
ஏன்னா பாண்ட்ஸ் வந்து ஸ்டாக்ஸ் மாரி கிடையாது, ஈஸியாக வாங்கி வைக்க முடியாது, சரிங்களா? அதோட விலை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. நீங்கள் இன்றைக்கி ஒரு பாண்ட் வாங்குறீங்க ஒரு ஒன் லேக்குக்கு, சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் மாறி இருக்கு, நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம்
திடீர்னு வந்து உங்கள் இந்த பாண்டை வித்தணும்டா, நமக்கு அர்ஜென்ட்டாக பணம் வேணும், அப்போ நீ பாண்ட் மார்க்கெட்டில் போய் கேட்கும்போது இந்த ஒன் லேக் பாண்ட் இருக்குது, எனக்கு ஒன் லேக் கொடுங்கன்னா அவன் இல்லை சார் இந்த பாண்டுக்கு நாங்கள் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் தான் தருவோம்னா ஐயோன்னு இருக்கும் அவங்களுக்கு.
ம் ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுண்டு அப்புறம் செய்யுங்க.
ம் நம்ம லெசன்ஸில் இருந்துச்சு, அது எப்போனா நான் லாஸ்ட்டில் வச்சிருக்கேன், எயிட்டி செவன்ட்டியில் அந்த அந்த இடத்துல வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இப்போ ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக கற்றுட்டு வரும்போது லாஸ்ட்டாக பாண்டுக்கு வரும்போது நம்மகிட்ட ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், பாண்ட் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட்டாக பண்ணி வச்சுன்னா. பட் இப்போயே நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இப்போ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒன் கே டு டென் கேக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம்,
என்னைக்கு வந்து அது ஒன் லேக் மாறுதோ அப்போ வந்து பாண்ட்ஸோட விஎஸ் வந்து வரும்.
கரெக்ட். அதனால தான் நான் சொல்கிறேன், பாண்ட்ஸ்லாம் வந்து லம்சம் போடும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த ஃபைவ் இயர்ஸ் தேவைப்படாமல் இருக்கும்போது பாண்ட்ஸை பாருங்க, இல்லாட்டா பாண்ட்ஸை தொடாதீங்க, சரிங்களா?
ம் வணக்கம்.
Thank you, நன்றி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தனா சப்போர்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறாங்க, அப்புறம் இப்போ ஸ்பாட்டிஃபைலலாம் இருக்குது, எல்லா இடத்துலலாம் இருக்குது நம்ம ஜென்சி.
<laughs>
இங்கே டீ கடையில் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், ஹை தனா எப்படி இருக்கீங்கன்னு செல்ஃபி எடுத்து செல்ஃபி எடுத்து டேக் பண்ணி போடுங்க.
ஆ நிறைய பேர் சொல்கிறாங்க சார்.
இதுமாதிரி வினோத் சாரையும் அப்பப்போ பார்த்தா ஹை சொல்லுங்கள், சரிங்களா?
<laughs>
ஜென்சிலாம் என்னை பார்த்து மடிக்கவே மாட்டேங்கிறாங்க தானே, தாத்தா போகிறதுன்னு பார்த்து சிரிக்கிறாங்க என்ன.
சார் அப்படிலாம் இல்லவே இல்லை சார்.
ஆமாம் தானா, எல்லாம் உங்கள் திருவண்ணாமலையிலேருந்து தான் வந்திருக்கேன்னு நீங்கள் ஒன்று அது கோஷ்டிங்க. ஆனால் வந்து என்ன தான் ஓட்டுது ரோட்டில் சென்னையில். சரி, பார்க்கறதுக்கு நன்றி, பாய்.
பாய்.